மோடி கடந்த தேர்தலில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு விவசாயியை கூட சாகவிட மாட்டேன் என கூறி ஆட்சிக்கு வந்த அவர் 5 ஆண்டுகளில் கார்ப்பரேட் கம்பெனியின் தொழில் அதிபர்களுக்கு மட்டுமே உதவினார். விவசாயிகளுக்கு எந்த உதவியும் செய்யவில்லை என்றும், தேர்தல் ஆணையம் நேர்மையாக இல்லை, தமிழகத்தில் ஓட்டுக்கு 500 ரூபாய் என வீடு வீடாக சென்று அதிமுகவினர் பணம் கொடுத்து வருகின்றனர், ஏன் தேர்தல் ஆணையம் இதனை கண்டுகொள்ளவில்லை என கன்னியாகுமரி மாவட்டம் NAGARCOIL இல் உழவர் உழைப்பாளர் கட்சி தலைவர் கே. செல்லமுத்து செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
சரி, அவருடைய தேர்தல் அறிக்கையிலும் சரி, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் 3.5 லட்சம் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டார்கள். நான் ஆட்சிக்கு வந்தால் ஒரு விவசாயி கூட சாக விட மாட்டேன். விவசாயிகள் மரணமடைந்ததற்கு காரணம் கடன் கட்ட முடியாமை. நான் வந்தால் கடனை ரத்து செய்வேன். கடன் ஆனதற்கு காரணம் விவசாய விளைபொருளுக்கு விலையின்மை. எனவே நான் வந்தால் சாமிநாதனுடைய கமிட்டியினுடைய பரிந்துரைப்படி விவசாய விளைபொருளுக்கு விலை நிர்ணயம் செய்வேன் என்று சொன்னார். இது ஏராளமாக விவசாயிகள் நம்பினோம், வாக்களித்தோம், அவரும் பிரதமரானார். ஆனால் 5 ஆண்டு காலமாக விவசாயிகள் பிரச்சனை பற்றி ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாதவர் பிரதமர் மோடி அவர்கள். எனவே இவர் மீண்டும் ஆட்சி அமைக்கிற பொழுது மீண்டும் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறார், எந்த விதமான விவசாயிகள் பிரச்சனையில் எந்த நன்மையும் கிடையாது. நதிகள் இணைப்புக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அரசாங்கம் கமிட்டி அமைத்தாலோ கமிஷன் அமைத்தாலோ ஆணையம் அமைத்தாலோ அது உருப்படாத திட்டம் என்று பொருள் கடந்த கால வரலாறு. எனவே நதிகளை இணைப்போம், இவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்வோம் என்று சொல்லாமல் தேர்தல் அறிக்கையிலே கூறியிருப்பது நதிகளை இணைக்க ஆணையம் அமைப்போம் என்று ஏமாற்றியிருக்கிறார் மோடி அவர்கள். வேறு எந்த விதமான கடன் ரத்து சொல்லவில்லை, வேறு எந்த விதமான சலுகைகளையும் விவசாயிகளுக்கு சொல்லவில்லை. அதையெல்லாம் விட சாதாரண கிராமத்துக்காரன் கூட பிஜேபிக்காரன் மிஷினில் ஏமாற்றி ஜெயிச்சிருவான் என்கிற ஒரு பேச்சு பரவலாக தமிழகம் பூராவும் இருக்கிறது. அதற்கு ஆந்திராவே இன்றைக்கு சாட்சியாக இருக்கும் போல் இருக்கிறது.
தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையனுடைய செயல்பாடு எப்படி?
தேர்தல் ஆணையம் என்பது பாரதிய ஜனதாவிடம் பேசி தொகுதி பெற்று கூட்டணியாக ஆள் நிறுத்தவில்லையே ஒழிய அந்த அளவுக்கு அவர்களோடு கூட்டணியாக செயல்படுகிறார்கள் வருமான வரித்துறையும் தேர்தல் ஆணையம். நேர்மையாக நடக்கும் என்பது இப்பவே தேர்தல் நேர்மையாக இல்லை. பணம் தாராளமாக புழங்குகிறது. எல்லா கிராமத்திலும் ஓட்டுக்கு 500 300 நேற்று முதல் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் எங்கே போச்சு? அவன் மனுஷன் தானே செத்தா போனா பிணமாகவா இருக்கிறார்கள்? தேர்தல் ஆணையத்தை சேர்ந்த அதிகாரிகள் உயிரோடு தானே இருக்கிறார்கள். ஏன் அதையெல்லாம் பிடிக்கல? எங்கேயோ மிரட்டுவதற்காக எதிர்க்கட்சிகளை மிரட்டி அவர்களுடைய அந்த தேர்தல் பணிகளை மந்தப்படுத்த வேண்டும், முடக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஐடி ரைடு நடக்குதே ஒழிய உண்மையாக செல்கிற பணத்தை வாக்காளர்களுக்கு அங்கங்கே குவிக்கப்பட்ட பணம், அதிமுகவுடைய பணம், அத்தனை வாக்காளர்களுக்கும் இன்றும் நாளையும் நேற்றும் இரவோடு இரவாக கொண்டு சென்று சேர்க்கப்படுகிறது. அப்போ எங்கே ஜனநாயகம், எங்கே நேர்மையான தேர்தல்? முதல்ல பணம் கொடுக்கறது தடுக்க முடியல. ரபோல் விவகாரத்தில் ஒரு டாக்குமெண்ட் வெளியானது, அதை காப்பாற்றி வைக்க முடியல. எங்கள் கம்பெனியில் வந்து எங்கள் ஆஃபீஸில் வந்து திருடிக்கிட்டு போய் வக்கீல் கோர்ட்டில் கொடுத்துட்டான்னு சொல்கிறேன். அப்போ ஒரு ஆவணத்தை கூட காப்பாற்ற முடியாத இந்த அரசு தான் நாட்டின் பாதுகாப்பு. அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரம் எல்லாம் நாட்டின் பாதுகாப்பு, நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்றால் மோடி வேண்டும், நாட்டை அப்போ இந்த 60 வருஷமாக நாட்டை தூக்கிட்டே போயிட்டான். பாதி கூறு போட்டு சைனாக்காரனும் பாகிஸ்தான்காரனும் எடுத்துட்டு போயிட்டானா? 60 வருஷமாக ரோடு போடலையா? 60 வருஷமாக ரயில் விடலையா? 60 வருஷமாக ஆஸ்பத்திரி கட்டலையா? இவர் அடிக்கல் நாட்டுனதோடு சரி, இந்த மல்டி ஆஸ்பத்திரிக்கு வேற எங்கேயும் எய்ம்ஸ் மருத்துவமனை வந்ததாக கட்டடம் கட்டியதாக சரித்திரம் இல்லை. எனவே வாய்ச்சொல்லில் வீரரடி என்று பாரதி சொன்னதைப் போல வாய்ச்சொல்லாலேயே மக்களை மயக்கி இவர் சென்ற முறை ஆட்சியை பிடித்தார். இந்த முறை அந்த வாய்ச்சொல் பலிக்காது என்பது மக்களை எத்தனை பேரும் கோபமாக இருக்கிறார்கள். ஒரு உதாரணத்துக்கு உங்களை ஒன்றை சொல்வேன். என்னுடைய கிராமத்தில் ஒரு லேடி வந்தது. அந்த அம்மா ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுறார், பரம்பரையாக ஓட்டு போடுறம்மா. போனோமா, இந்த முறை யாருக்கு போடுவேன், நீ ரெட்டலைக்காரியாச்சே, மோடிக்கு தானே போடுவேன் அப்படின்னு கேட்டார். இந்த அம்மாளுக்கு வந்ததே கோபம், மோடியாவது கூடியாவது. ஏனுங்கண்ணா இப்படி சொல்றீங்க, அந்த ஆளுக்கு போடவே கூடாது, அந்த ஆள் நாட்டு விட்டு துரத்து. அட உனக்கென்ன, நீ ஜிஎஸ்டி கேட்டியா, தொழிலதிபரா, நீ அன்னாடு வேலைக்கு போகிற, உனக்கேம்மா மோடி வேலை இவ்வளோ கோபம்? அண்ணா நான் என் புருஷன் வேலைக்கு போகிறோம், என் பையன் எங்கேயோ போய் வேலையில் இருக்கிறேன், நான் அன்னாடு ஒரு ரூபா எட்டனாவா சேர்த்தி ஒரு 20,000 ரூபா பணம் வச்சுருந்தேன், ஏதாவது புள்ள குட்டி கல்யாணம் ஆகிறதுக்கு ஆஸ்பத்திரி போனால் வேணும்னு. இந்த ஆள் ஒரே நாளில் செல்லான்னு சொல்லி இந்த 20,000 செல்லாமல் போச்சு. இது எப்படி வெளியே சொன்னால் வெக்கக்கேடு. தனியாக சேர்த்து வச்ச பணம், தனியாக குடும்பத்தில் தனியாக சேர்த்து வச்ச பணம். என் பையன் வந்து ஊர்லேருந்து டே இதை மாற்றி கொண்டாடான்னு அவன் ஆட்டை போட்டு போயிட்டான். இந்த பிரகார பாவினால் என்னோட 20,000 ரூபா பணம் போச்சு. ஆக ஒரு சாதாரண கூலி வேலைக்கு போகிற ஏழையும் கூட இந்த பண மதிப்பிழப்பில் நோட்டு செல்லாத நிலையில் ஜிஎஸ்டி வரியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போ 5 வருஷத்துக்கு முதல்ல டிவி கட்டணம் என்ன, இன்னைக்கு என்ன? 5 வருஷத்துக்கு முதல்ல டீசல் பெட்ரோல் விலை என்ன, இன்னைக்கு என்ன? யாருக்கு இவர் சலுகை செய்திருக்கிறார்? யாருக்கு இவர் இந்த இந்தியனுடைய பணத்தை எல்லாம் 10,000 கோடி, 9,000 கோடி, 50,000 கோடி என்று பெரும் பெரும் முதலாளிகளுக்கும் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கும் தான் உதவி இருக்கிறார், சலுகை செய்திருக்கிறார், நிவாரணம் வழங்கியிருக்கிறார். ஏழைகளுக்கோ விவசாயிகளுக்கோ இந்த மோடியினுடைய ஆட்சியில் திட்டங்கள் தீட்டப்படவில்லை, நன்மைகள் கிடைக்கவில்லை. பவர் வச்சு அன்றைக்கி பண்ணுற வாய்ப்பு இல்லை. இந்த பழக்க வழக்கமெல்லாம் அன்றைக்கி ஓட்டுக்கு பணம் கொடுக்குறது, 1000 கோடி கொடுக்குறது, 500 கோடி கொண்டாந்து கொடுக்குறதெல்லாம் அன்றைக்கி இல்லை. அப்படி பவரை வச்சு பண்ணதாக வழக்குகளோ மற்ற செய்திகளோ இல்லை. இவங்க தான் மிஷினை வச்சு மாற்றினாங்க. ஒருத்தர் நேரடியாகவே கொண்டாந்து இப்போ டெல்லியிலேயே வச்சு இப்போ ட்ரையல் காட்டினா எந்த அமுக்குனாலும் இப்போ அது பார்த்துருப்பீங்க, நீங்கள் படிச்சிருப்பீங்க. எந்த பட்டணம் அமுக்குனாலும் தாமரைக்கே போகிற மாதிரி அந்த மிஷின் செட் பண்ணியிருந்ததுன்னு சொல்லி அதை நேரடியாக ட்ரையல் காட்டினானுங்க. அந்த மாதிரிலாம் அன்றைக்கி இல்லை. கள்ளோட்டு போட்டிருப்பாங்க அன்னைக்கு, செத்தவன் ஓட்டு போட்டிருப்பாங்க. அந்த செய்தி தான் வந்து ஒழிய இந்த மாதிரி அராஜகங்கள் அன்னைக்கு இல்லை.